மறைந்த பாடகி பவதாரணி உடலுக்கு சற்று நேரத்தில் இறுதிச் சடங்குகள் நடைபெற இருக்கும் நிலையில் இயக்குநர்கள் பாரதி ராஜா, விஷ்ணுவர்தன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது அங்கு யார் யாரெல்லாம் அவரது பண்ணை வீட்டிற்கு நேரில் சென்று அங்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள்? இறுதிச் சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் என்னென்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது? அதில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள் சொல்லுங்க.
மோகன், பார்த்தோம்னா இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி வந்து புற்றுநோய் காரணமாக இலங்கையில வந்து மரணமடைந்த நிலையில வந்து அவரது உடல் வந்து நேற்று சென்னை கொண்டு வரப்பட்டது. அவரது உடலுக்கு வந்து நடிகர் நடிகைகள் நேற்று வந்து அஞ்சலி செலுத்திய நிலையில வந்து இன்றைய தினம் தேனிக்கு வந்து இறுதிச் சடங்கு நடத்துவதற்காக அவர் உடல் வந்து கொண்டு வரப்பட்டது. இலங்கையில் உள்ள ஆயுர்வேத மருத்துவமனையில வந்து புற்றுநோய் காரணமாக கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக வந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில வந்து நேற்று முன்தினம் வந்து சிகிச்சை பலனின்றி பவதாரணி வந்து காலமானார். 47 வயதில் பின்னணி பாடகி பவதாரணி வந்து புற்றுநோயால் மறைந்த செய்தி வந்து திரையுலகிலும் சினிமா ரசிகர்களையும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதுன்னு சொல்லி சொல்லலாம். பவதாரணியின் மறைவுக்கு வந்து திரையுலகில் பல்வேறு நட்சத்திரங்களும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். அதே போல வந்து இளையராஜாவுக்கும் பலரும் வந்து ஆறுதல் சொல்லி வருகிறார்கள். பவதாரணியின் உடல் வந்து இலங்கையிலிருந்து நேற்று மாலை விமானம் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டது. உடலை வந்து சென்னையில் உள்ள தீன இல்லத்துல வந்து அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பவதாரணியின் உடலுக்கு வந்து நடிகர்கள் விஷால், கார்த்தி, சிம்பு உள்ளிட்டோரும், அதே போல வந்து இயக்குநர்கள் வெங்கட் பிரபு, வெற்றிமாறன், சீனு ராமசாமி உள்ளிட்டோரும், அதே போல வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதே போல வந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரும் வந்து நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினாங்க. அங்க வந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து பவன் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய நிலையில வந்து இன்றைய தினம் வந்து தேனி மாவட்டத்துக்கு அவர் உடலானது கொண்டு வரப்பட்டது. இங்கு வந்து இறுதிச் சடங்குகள் செய்வதற்கான பணிகள் அனைத்தும் வந்து நடைபெற்று வருகிறது. இங்க வந்து பார்த்தோம்னா இளையராஜாவோட பண்ணை வீட்டுல வந்து பவதாரணியோட பாட்டி மற்றும் அவரது அம்மாவின் சமாதிக்கு நடுவில் வந்து பவதாரணியோட உடலானது நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. இதற்காக பார்த்தோம்னா உடலானது இன்று காலை வந்து கொண்டு வரப்பட்டது. பவதாரணியின் உடலோட வந்து இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா ஆகியோர் வந்து உடன் வந்தாங்க. அதே போல வந்து இயக்குனர் பாரதி ராஜா, விஷ்ணுவர்தன், வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, அதே போல வந்து ட்ரம் சிவமணி ஆகியோரும் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். தற்போது வந்து இளையராஜா வந்து மதுரையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் வந்து அவர் வந்து இங்க வருவார் எதிர்பார்க்கப்படுகிறது. இளையராஜா வந்த பிறகு வந்து இறுதி சடங்கு பணிகள் அனைத்தும் வந்து துவங்கும். இந்த நிலையில வந்து இன்று காலை முதலே வந்து உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக ஏராளமான பொதுமக்கள் வந்து காத்திருந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். குடும்ப வழக்கப்படி மதியம் 3 மணிக்கு பிறகு வந்து இந்த உடலானது நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இளையராஜா ரசிகர்களும் அதே போல வந்து பவதாரணி ரசிகர்களும் ஏராளமானவர்கள் வந்திருப்பதால வந்து போலீசார் இங்கே வந்து அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் வந்து வரிசையில் நின்று சுமூகமாக வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. தற்போது இளையராஜாவின் வருகைக்காக அனைவரும் இங்கே காத்திருக்கிறார்கள். காலையிலிருந்து அவரது உறவினர்களும் அதே போல பண்ணையபுரத்திலிருந்து அவரது கிராம மக்களும் வந்து ஏராளமானவர் வந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார்கள். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.